வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். parijatham சீரியல் ஜீ தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக 2 மாதங்களாக ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக விஷால் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் ரக்ஷித் கோபால் அவர்கள். இந்த சீரியலில் நடிக்க ஆரம்பித்து தமிழில் இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக தான் இந்த சீரியலில் நடிச்சிட்டு வந்தார் ரக்ஷித் அவர்கள். இந்த நிலையில் இந்த சீரியலை விட்டு இப்போது ரக்ஷித் அவர்கள் விலகியிருக்காரு. ரக்ஷித் அவர்களுக்குன்னு ஃபேன் பேஸ்லாம் இந்த சீரியலில் உருவான நிலையில் இப்போது விஷால் கதாபாத்திரத்துலேருந்து ரக்ஷித் அவர்கள் விலகினது ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. இவர் ஏன் விஷால் கதாபாத்திரத்துலேருந்து விலகினான்னு அஃபீஷியலான நியூஸ் எதுவும் வெளியாகலை. ஆனால் சில தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் இவர் விலகிட்டாருன்னு ஒரு தகவல் வெளியிட்டு வருது. parijatham சீரியலில் விஷால் கதாபாத்திரத்தில் ரக்ஷித் அவரோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், இவரை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ரக்ஷித் அவர்களுக்கு பதிலாக விஷால் கதாபாத்திரத்தில் யார் ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்கன்ற தகவலை கூடிய விரைவில் நானே உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.